சிஸ்டர், என் தங்கச்சி.
சரி,
எம்பெருமான் முருகப்பெருமானுக்கு என் தங்கச்சி வள்ளிக்கும் அண்டர் கிரவுண்ட்ல காதல்,
ஆ லவ் மேரேஜா?
கீழே ஒரு லோகம் மேலே ஒரு லோகம்.
சரி.
கீழோகத்துல காதல், காலையில மேலோகத்துல கல்யாணம்.
ஓஹோ.
எம்பெருமான் முருகப்பெருமான் என் தங்கச்சி வள்ளியை கல்யாணம் பண்ணிக்கிட்டா அவர் எனக்கு மச்சினே.
ஆச்சுனே.
மச்சின வக்கால ஒளின்னு சொல்லாம சித்தப்ப போய் வக்கால ஒளின்னு சொல்ல முடியுமா?
அப்ப நீ சொல்லப்ப உங்கள்கிட்ட பேசி தப்பிக்க முடியாது.
அவர் தான் காலையில மாப்பிள்ளை. புண்ணியார் சர்வசாதாரண பொண்ணா குறிஞ்சி நாட்டிலேருந்து நம்பிராச மக வள்ளியை பொண்ணா கூட்டிக்கிட்டு வந்திருக்கான். ரெண்டு பேர்த்து காலையில ஒரு அஞ்சரை மணிக்கு மேடையில கல்யாணம்.
கல்யாணம்
நீங்க எல்லாம் கல்யாணம் முடிஞ்சு சாப்பிடாம போகக்கூடாது அப்படிங்க மனசுக்குள்ள வச்சு கொட்டாய்க்கு பின்னாடி குளத்துக்குள்ள பத்து மூட்டை.
எங்க எங்க இருக்கு? அப்பா
நீங்க நினைக்கிற மாதிரி சாராயம் மூட்டை இல்லை தம்பி, அரிசி மூட்டை வந்துகிட்டு இருக்கு. எல்லாருமே அமைதியாக சாப்பிட்டு போமாறு கேட்டு நடக்க போகும் திருமண விழாவிலே பக்கமளம் என்று சொல்லக்கூடிய பக்கமளத்தை சீப்பதற்காக நாயனுக்கு பதிலாக அப்படி விஸ்வநாதன் அப்படி ஹார்மோனியமா கூட்டிக்கிட்டு வந்திருக்கான். ஆஹா, அடட, நான் நானும் எத்தனையோ நாயனக்காரர்களை பார்த்துருக்கேன். விஸ்வநாதன் மாதிரி ஒரு சுத்தமான நாயனக்கனவரை
நான் எனக்கிறவங்க இல்ல, நான் எனக்காரவங்க.
தமிழுக்கு பதிலாக பிரபுராம அப்படி மிருதங்கமாக கூட்டிக்கிட்டு வந்திருக்கான். ஏன் ஆயே தவுள்லாம் ஒரிஜினல் தவுள் தான் கூட்டிகிட்டு அப்படி ஒத்துக்கு பதிலாக மாப்பிள்ளை கலைக்குமார் அப்படி ஆள் ரோடுக்காக கூட்டிகிட்டு வந்திருக்கான். இத்தனையும் சேர்த்து காலையில கல்யாணம். என்னடா அது இத்தனை பேரும் சொல்லிட்டானே, நாடகத்தை ஆரம்பிச்சுட்டு முதல்ல வந்து உளறிக்கு நிற்கிற பாரதேசி இப்ப யாருன்னு கே நான் தானுங்க முருகனுக்கு துணையா வந்த இடும்பேன்.
யாரு இந்த நொன்னு இருக்குமே இடும்பி
இடும்பின்னு ஒன்று இந்த இடும்பின்னு ஒன்று இருக்கு தனியா செய்யும். இன்னைக்கு வந்திருக்கிறது இடும்பியா? தக்காளி கொப்பரை தேங்காய் கொண்ட குடுமி மாதிரி. அதில் எங்கள் திருமண விழாவுக்கு வருகின்ற அத்துணை உள்ளங்களையும் வருக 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 என வாழ்த்தும் அன்பு நெஞ்சங்கள் மரியாதைக்குரிய அத்தாணி மரியாதைக்குரிய கழுகுமங்கலம் கிராமத்தார்கள் என்பதை கேட்டுக்கொண்டு நாடகத்தை துவங்கினேன். நன்றி. சபாடா,
என்னப்பா என்னாச்சு?
என்ன என்ன வைத்த தங்கம் அக்கா, வருஷத்துல ஒரு நாள் இப்படி தெய்வத்துக்கு திருவிழா வச்சு அதில் நாடகம் வைக்கணும்னு சொல்லி வீட்டுக்கு வீடு வரியை சேர்த்து இந்த பஞ்ச காலத்துலையும் இந்த காசெல்லாம் எங்களுக்கு கொடுக்கணும்னு உங்கள் தலையெழுத்து, அதை வாங்கி சாப்பிடணும்னு எங்கள் தலையெழுத்து.
ஆ சரி. ம் ம் சரி, அதான் உண்மை.
கொடுக்குற நீங்கள் அமைதியாக இருந்தால் தான் வாங்கிட்டீங்க நாங்கள் அழகாக நடிக்க முடியும்.
ம்
கொடுக்குற நீங்கள் பாதியில் விழுந்தடிக்க தூங்கிட்டே வாங்கிட்டீங்க நாங்களும் குண்டியை குண்டியை ஆட்டிவிட்டு ஓப்பி அடிக்க வேண்டிய சூழ்நிலை.
ம் ஓஹோ.
நீங்கெல்லாம் நினச்சிக்கிட்டு இருக்கிய நம்ம வரி பணத்தை வாங்கிட்டு போய் நாடகக்காரவங்கெல்லாம் வெள்ளையும் சொல்லியுமா மாடி வீடு கட்டிக்கிட்டு நிம்மதியா இருக்காங்க. காசை கொண்டு போய் ஒன்று சேர்த்து வரைஞ்ச முடிச்சு வீடு கட்டுறேன், பொறிஞ்சு கொட்டுது.
ஆ ஏன்?
என்ன நான் போய் உடுக்கடி பூஜாரிக்கிட்ட தட்சணை வச்சு கேட்குறேன், அந்த ஆளு சொல்றாப்புல வரி காசை வாங்கி திங்கிற நீ நீ எப்படா உருப்பிடுவே அப்படின்னு.
நல்லா நல்லா நல்லா.
எந்த விஷயத்திலும் பாருங்களேன், உழைச்சிட்டு வாங்குற காசு சிமெண்ட் போடாமையே சரட்டுன்னு போய் ஒட்டுது.
ம் ஆமா,
உழைக்காம வாங்குற காசு எவ்வளவுதான் சிமெண்ட் போட்டாலும் மூணா நாள் பொறிஞ்சு கொட்டுது.
கொட்டுது.
என் வீடு பொறிஞ்சு கொட்டாம இருக்கணும்னா உங்கள் அன்பான பார்வை, உங்கள் அருமையான பார்வை எங்கள் மீது பட்டுக்கொண்டே இருக்க வேண்டும். இதே மாதிரி எனக்கு ஒரு வாரமா நடந்துகிட்டு இருக்கு. பேசிக்கிட்டு இருக்கேன், நீ பாருக்கு டம்மு டம்முன்னு போட்டு அடிச்சுக்கிட்டு இருக்கேன்.
ஆ
ஒரே பிரச்சனை, எங்க போனாலும் பிரச்சனை.
என்னையா பிரச்சனை?
கொண்டாடிக்கிட்ட போய் சோறு போடுறீங்கிறேன், போட்டு தின்னா தின்றால் அடி போடா அப்படிங்கிறான்.
ஆ
அன்னைக்கு நாடகத்துக்கு நாட்டாக்காப்பட்டி நாடகத்துக்கு போயிட்டு மைசெட்டுக்காரர்கிட்ட அண்ணே வாலிமையை தின்னே அப்படிங்கிறேன்.
சரி. ஆ
உன் தொண்டையை முதல்ல குச்சி எடுத்து குத்துடா அப்படிங்கிறான்.
ஆஹா ஆஹா.
பொட்டிக்காரர்கிட்ட சுரி வைக்க அப்புறம் நீ பாடு மசுரு.
ஆ வச்சுக்கிறேன்.
ஒரே பிரச்சனை இந்த ஒரு வாரமா ஒரே பிரச்சனை.
ஆ ஆ நாளைக்கு எந்திர போறீங்க?
என் மேல எனக்கே சந்தேகம் வந்துருச்சு. என் மேல எனக்கு ஒரே சந்தேகம் வந்துருச்சு.
சரி
நம்ம வாழ்க்கையில என்னமோ நடந்துகிட்டு இருக்கு, எல்லாரும் கடுப்படிக்கிறாங்க. என் ஜாதகத்தை கொண்டு போய் சோசியத்தை கொடுத்தேன், இது எப்படி இருக்குன்னு பாரியான்னு.
சரி. ஆ
அந்த ஆளு பெரட்டி பெரட்டி பார்த்துப்புட்டு மடிச்சு வச்சுப்புட்டு பேசாம உட்காந்துருந்தேன். யோ தச்சனை வச்சிருக்கேன், ஜாதகத்தை கொடுத்துட்டேன், இப்ப எனக்கு என்ன நடக்குது சொல்லு. அந்த ஆளு உடனே, தம்பி நான் சொல்றேன்னு நீ கோச்சுக்க கூடாதுன்னாரு. என்னையா சொல்ல போற? இன்னும் பத்து நாளைக்கு நீ எவன் கூட பேசினாலும் உன்னைய தூக்கி போட்டுக்கிட்டு மிதிப்பாங்கடா. சோசியர் சொல்றாரு. எனக்கு பக்குன்னு போச்சு. நம்ம நாடகத்துக்கு போறோம், நாடகத்தில் நடிக்கிறோம், மக்கள்கிட்ட பேசி ஆகணும், பக்கமேளத்துக்கிட்ட பேசி ஆகணும், இத்தனைக்கு பேருக்கிட்ட பேசி ஆகணும். அது எப்படியா நீ தூக்கி போட்டுக்கிட்டு மிதிப்பாங்க பார்த்தனா? என்னையா நீ ஜோசியம் எதிர்பார்க்குற? ஜாதகத்தை குடியான்னு வாங்கிட்டு வந்துட்டேன். மறுநாள் நாடகம், ட்ரெஸ் எல்லாம் மாட்டிட்டேன், சைடுக்கு வந்தேன். சோசியம் சொன்னது ஞாபகம் வந்துருச்சு. ஆஹா, நம்ம போய் பேசினா யாரும் தூக்கி போட்டு மிதிச்சாலும் மிதிப்பாங்களே. சோசியம் சொன்னது அப்படியே பக்கு பக்குங்குது. எப்படியாச்சும் வந்துட்டேன் நடிச்சாகணுமே, நம்ம எதுவுமே பேசிடக்கூடாது. மேடையில் போய் ரொம்ப மரியாதையா பேசணும்.
இருக்கன்னு நினைச்சுக்கிறீங்க.
உள்ள அங்கிருந்து வந்து பயந்துகிட்டு அமைதி என் இனிய தமிழ் மக்களே, இந்த ஒரு வார்த்தை தான் சொன்னதா சொன்னேன்.
சரி. ஆ ஆ ஆ
சோசியம் சொன்னது பழிச்சு போச்சு.
எப்படி?
நடுக்கூட்டத்தில் ஒருத்தன் எந்திரிச்சு வந்தேன்னா சிலுவாய பேத்து போடுவான்டா, நாங்கெல்லாம் அமைதியா தாண்டா இருக்கா, நீ தாண்டா மைக்க போட்டு கத்திக்கிட்டு கிடக்க, முதல்ல உன் வாய போத்துடா அப்படிங்கிற.
ஆ ஐயோ. ஆ போச்சுடா.
நான் சொன்னேன், யோ நாடகம் பார்க்க வந்த நீ தான் பொத்திக்கிட்டு பார்க்கணும், நடிக்க வந்தானா பேசிட்டே ஆகணும், வாயை பொத்திக்கிட்டு பேசாம உட்காரியா.
ஆ
அவன் என்ன சொல்றான் அங்கே நின்றுக்கிட்டு, ஒரு விட்டு ஒரு மனுஷன் வந்து எங்க வாய் மயில பொத்த வந்தியா அப்படிங்கிறான் அவன்.
ஓ
யோ பொத்துன்னு சொல்றது என் கடமை, பொத்திக்கிட்டு நாடகத்தை பார்க்கறது உன் கடமை அப்படிங்கிறேன். இந்த நாடகத்தை கலைச்சு விட்றாதையா. அவன் என்ன சொல்றான், டே வெள்ளச்சாமி அப்படியாடா, நான் அரை மணி நேரத்துல பாடுறா இந்த கூட்டத்தையே கிளச்சு காட்டுறான்டாங்க.
அடையாப்பா,
என்னடா எனக்கு தான் நேரம் சரியில்லைன்ட்டு வந்து அவனுக்கு மட்டும் நேரம் சரியில்லை. நான் கேட்டேன், பத்து ஊரு சேர்ந்து ஒத்த திருவிழாவை வச்சு ஒரு நாடகம் வச்சிருக்கு. தனிப்பட்ட ஒரு நபர் எப்படி அந்த நாடகத்தை கலைச்சு விடுவா பாப்போம்டா அப்படின்னு. அவனும் உட்காந்துட்டான் மாப்பிள்ள, நானும் பேசிக்கிட்டே இருந்தேன். ஏன் பேசிக்கிட்டே இருந்தேன்ல, பத்து நிமிஷம் ஆச்சு, அரை மணி நேரம் ஆச்சு. திடீர்னு எந்திரிச்சு கட்டி இந்த வேட்டியை சரட்டுன்னு உறிஞ்சு முக்காடு போட்டுக்கிட்டு குட்டு தேம்பாருங்க நடு கூட்டத்துக்குள்ள விழுந்து அடிச்சு ஓட்டான். அவன் பின்னாடி கூட்டமே எந்திரிச்சு ஓடி போச்சு. சொன்னதை செஞ்சுட்டான்டா. ஒண்ணு ஓடுறவனை கூப்பிட்டு ஏன்டா ஓடுறியா எதுக்குடா ஓடுறான்னு அவனாச்சும் கேட்டுக்கிட்டு ஓடி இருக்கானா. இவன் திடு திருன்னு ஓடி ஒரு வீட்டுக்குள்ள புகுந்துக்கிட்டு கதவை சாத்திக்கிட்டான். நாடகம் பார்க்க வந்த ஆளுக்கு அப்புறம் அந்த வீட்டை சுத்தி தான் நிற்கிது. கொட்டகை அம்மனை குண்டியாக கிடக்குது. ஒரு புள்ள நாடக கொட்டகையில் இல்லை. மைசீட்டுக்காரர் மட்டும் பித்தா பித்தான்னு முழிச்சுக்கிட்டு இருந்தார். அவர்கிட்ட கேட்டேன், அண்ணே எல்லாம் ஓடி போயிட்டாங்க, நீ ஓடலையா அண்ணே? அவர் தம்பி நான் ஓடி போயிட்டேன்னா என் ஆம்பிள் பாறை தூக்கிட்டு ஓடிடுவாங்க தம்பி. அவர் ஒரு அரை மணி நேரம் சென்று வீட்டுக்குள்ளே போனவன் மொல்ல கதவை திறந்துக்கிட்டு வாயை தொடச்சிக்கிட்டு வெளியில வந்தேன். ஊருக்காரங்க கேட்டாங்க, ஏன்டா நாடகம் பார்க்கறத விட்டுவிட்டு இந்த வீட்டுக்குள்ள திடுத்துன்னு போய் பூந்தா? அதுக்கு அவன் சொல்றேன், ஒண்ணுமே நான் ஓடியாந்தது கேட்டுமுடா, நீங்க ஏன்டா என் பின்னாடி ஓடியாந்திய? அவன் கேட்கற நியாயம் தானே. பொறுத்து பொறுத்து பார்த்தார் ஊர் தலைவர். கட்டுறா அவனை பிடிச்சி, எதுக்குடா அந்த ஓட்டம் ஓடியா அந்த வீட்டுக்குள்ள பூந்தா அந்த கூட்டத்தை கலைச்சு விட்டு? அதுக்கு ஓடனவன் சொல்றேன், சாமி கோச்சுக்காதிய, என் பொண்டாட்டிக்கு தெரியாம ஒரு கட்டிங்க அடுப்படியில் ஒளிச்சு வச்சிருந்தேன், அதெல்லாம் எடுத்து குடிக்க வந்தேன். அதுல ஒரு அறிவாளி கேட்கிறார் ஊருக்காரர், ஏண்டா இதை சொல்லிட்டு வர்றது இல்லையா? உடனே சொல்ற, ஆமாடா ஒரு கட்டிங் மயிரை குடிக்க ஊருக்கே சொல்லிட்டு வருவாங்க. அப்படியெல்லாம் இல்லாம என்ன பெத்த தங்கம் அக்கா தெய்வத்துக்கு பயந்து ஒருத்த கூட போதையில் இல்லாம அப்படியே போதை இருந்தாலும் கொஞ்சமா சாப்பிட்டு உட்காந்து நாடகம் பார்க்குறீங்க. ரொம்ப சந்தோஷமா இருக்கு, எனக்கும் சந்தோஷமா இருக்கு.
என்ன என்ன தர்றிய? என்னப்பா
இல்லை பிரபு அப்படின்னா
யார் இந்த நண்பா உட்கார்ந்துருக்காரு அவரா?
உங்களை நான் உட்காந்துருக்காங்க அந்த சின்ன சின்ன பயலுங்கிறேன், இல்லைங்கிறேன், சின்ன சின்ன பயலுங்கிறேன்.
ஏப்பா ஏப்பா அவரா? என்ன
என்ன பேச்சு பேசிவிட்டாங்க?
என்ன அப்படி போனாங்க?
என்ன ஊர்ல வெள்ளைச்சாமியை பேசாத, நான் ரோசக்காரன், எங்க பக்கம் நாடகம்னு பேக்கு பேசாம பேக்க தூக்கிட்டு வீட்டுக்கு போயிருப்பேன்.
ஆ சரி. ஆ இந்த இந்த வர்றாப்புல.
ஐயா நான் ரோசத்துக்கு பிய குளிச்சு விடுவேன்.
ஆ
அந்த இந்த பையன் இல்லையா, சின்ன சின்ன பயலுங்கிறேன், ரொம்ப அலட்டை பிடிச்சவங்க.
சரி.
ஒருவேளை அந்த பயல்களை காணும், அவங்க பேசிக்கிட்டு இருந்த விஷயத்தை செய்யறதுக்கு போயிருப்பாங்க.
என்ன அப்படி போயினாங்க? என்ன செய்ய போறாங்க?
உள்ள உட்காந்து பவுடர் போட்டுக்கிட்டு இருக்கேன். இந்த நான் அவசர அவசரம்னு நேரமாகி போச்சுன்னு பவுடர் போட்டுக்கிட்டு இருக்கேன்.
சரி.
இந்த நாலு பயல்களும் வாசப்படியை பிடிச்சிக்கிட்டு பேசிக்கிறாங்க. ஒருத்தன் சொல்றேன், என்னடா இளவு இது இத்த தண்டி இருக்கு அப்படிங்க.
எதை ஏன் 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 ட்ரௌசர் போடாம
அவங்களா பேசிக்கிறாங்க ஐயா. இன்னொருத்தன் யோ பப்புன்னு போடுறேன் டவுசர் போடாம எப்படியா
அவன் எதை பார்த்து சொல்றேன்?
இன்னொருத்தன் சொல்றேன், அவ்வளோ பெரிய மயிராடாமே நம்ம ஊர் நாடக கோட்டாவுக்குள்ள இவன் வந்து மூஞ்சியை தடவிக்கிட்டு இருக்கான் அப்படின்னா இன்னொருத்தன்.
ஆ
இவங்க யாரையெல்லாம் பேசிக்கிட்டு இருக்காங்க அப்படின்ட்டு நான் புருவம் வரைஞ்சிக்கிட்டு இருக்கேன். அதில் ஒரு பையன் நல்ல பையன் போல இருக்கு, ரொம்ப அவன் ரொம்ப அமைதியாக மரியாதையாக பேசினான். அமைதியா இருங்கடா, அவன் நம்ம ஊருக்குடா வந்திருக்கான், மரியாதையா பாரு, அவன் நம்ம ஊருக்குடா வந்திருக்கான், அவன் யாருன்னு அவன்கிட்டயே போய் கேட்டு வந்துடுறேன். நேரா அந்த பையன் என்கிட்ட தான் வந்தான். அண்ணே என்னடா தம்பி, அண்ணே உங்களை யாருன்னே பப்புன்னு அப்படின்னா.
சரி,
நான் தாண்டா தம்பி பப்புனுங்கிறேன்.
ஆ
என்னை எப்படியே மேலே கீழேயும் பார்த்து போட்டு வாங்கடா வீட்டுக்கு போவோம், நாடகம் மஜர்லையா விளங்கு, பப்புனுக்கு பன்னிக்குட்டியை கூட்டிகிட்டு வந்திருக்காங்கடா.
பார்த்துவிட்டு சரி,
பக்கத்தில் உள்ள சொல்றேன், பன்னிக்குட்டின்னா பிய்ய திங்குமே இந்த ஆளு திம்பானாடா.
ஆ
இன்னொருத்தன் சொல்றேன், வந்த விருந்தாடிக்கிட்டு என்னத்தடா திங்கிறியான்னு கேட்டுக்கிட்டு நம்ம தாண்டா சூடா அள்ளி கூட வந்து ஊட்டி விடணும்.
ஆ
நான் கொஞ்ச நேரம் உள்ளே உட்காந்துருந்தேன், என்னைய பிய்ய திங்க விட்டு வேடிக்கை பார்த்துருப்பாங்க ஐயா.
சரி.
ஒருவேளை அந்த பயலுக்கு அள்ளிக்கிட்டு வந்துட்டா ஆளுக்கு பாதியா சாப்பிட்டு போவோம்டா. மனிதன் நினைப்பதுண்டு வாழ்வு நிலைக்கும் என்று, இறைவன் நினைப்பதுண்டு பாவம் மனிதர் என்று. மனிதன் நினைப்பதுண்டு வாழ்வு நிலைக்கும் என்று, இறைவன் நினைப்பதுண்டு அவன் பாவ மனிதர் என்று.
மனிதன் நினைப்பதுண்டு வாழ்வு நிலைக்கும் என்று.
தந்தை தவறு செய்தால் தாயும் இடம் கொடுப்பாள்.
தந்தை தவறு செய்தால் தாயும் இடம் கொடுப்பார்.
ஹஸ்பண்ட் ஒய்ஃப் வந்து பிறந்து விட்டோம், அதில் வந்த மறுத்து விட்டோம்.
நாம் வந்து பிறந்து விட்டோம், அது வந்த வளர்த்து விட்டோம்.
மனது துடிக்கின்றது, மயக்கம் வருகின்றது.
அழிவிலாது அவன் ஆட்சி நடக்கின்றது.
மனிதன் நினைப்பதுண்டு வாழ்வு நிலைக்கும் என்று. கொஞ்சம் கெயின் விடுங்க.
விதிகின்றதங்களிலே நாம் இருந்து பயணம் செய்தால்
விதியிறயங்களிலே விரைந்து பயணம் செய்தார்.
மதியும் மயங்குதடா, சிறு மனமும் கழுங்குதடா.
மதியும் மயங்குகிறாய்க்கு மயக்கம் வருகிறது.
கொடுக்க எதுவும் இல்லை, குழப்பம் முடிந்ததடா. கணக்கை முடித்து விட்டேன், அதில் கவலை இல்லையடா.
மனிதன் நினைப்பதுண்டு வாழ்வு நிலைக்கு வந்து.
காற்று மனம் இருந்தால் கவலை வளர்ந்து விடும்.
காற்று மனம் இருந்தால் கவலை பறந்து விடும்.
கூட்டு திறந்து கொண்டால் அந்த குருவி பறந்து விடும்.
கூட்டை பிரித்திருந்தால் அந்த குருவி பறந்து விடும்.
கவலை என அழைத்தோம். நான்கு விலங்குகளில் தினம் நாட்டியமாடுகின்றோம்.
மனிதன் நினைப்பதுண்டு வாழ்வு நிலைக்கும் என்று,
வாழ்வு நிலை வாழ்வு நிலை குவிப்பு.
வாழ்வு நிலைக்கும் என்று.
சென்ற ரொம்ப நன்றி சார். ஏன்னா இந்த நாடகத்துல நாடகம் வைக்கிறது பெருசு இல்லை.
ஆ
எவ்வளவு பெரிய நடிகர்களை போட்டாலும் எவ்வளவு பெரிய சின்ன நடிகர்களை போட்டாலும் அந்த நாடகம் பெருசாகிறதுக்கு காரணம் என்ன தெரியுமா?
ஆ
ஒளிபெருக்கி.
ஆ சூப்பர். இன்னைக்கு மைக்கு அருமையா போட்டுட்டாங்க.
உண்மையிலே மனசுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
ஆ
அந்த அளவுக்கு ஒளிபெருக்கி அவரை ஏற்று இறக்குன்னு எதுக்குமே சொல்லாத அளவுக்கு அருமையான ஒளிபெருக்கி, மறக்கவே முடியாது.
சூப்பரா இருக்கு, சூப்பர். ஆ
அது சென்ற இடமெல்லாம் தனக்கென்று ஒரு பாணி முகத்தை வெற்றி முரசு கூட்டியூர் மீனிய இசை வேந்தன் மரியாதைக்குரிய உங்கள் புதுக்கோட்டை டி கே இளங்கோவன் அரங்க மேடையிலே வேலன் வேடனாகத்தருடைய காத்து கொண்டிருக்கின்றார்.
தம்பி
கவிக்குயில் இசைக்கடல் அன்பு சகோதரி உங்கள் புதுக்கோட்டை எம்பி கலை செல்வி நாரதராக வள்ளியாக தோன்றி காத்துக் கொண்டிருக்கிறார்.
பழைய நினைப்பு
நான் நானும் டெஸ்ட்டுக்காக பார்த்துட்டு இந்த மேடை என்னை உளர வச்சுக்கிட்டேன்.
ஏன்
ஆமாம், போன வருஷம் அப்படித்தான் வேற நோட்டீஸை படிச்சுக்கிட்டேன்.
ஆ
இந்த வருஷம் வந்து வள்ளிய நாரதர் அடுக்கு மரியாதைக்குரிய அன்பு எனதருமை சகலை இந்த மேடைக்கு நாரதராக வர இருந்த எல் கவிராஜ் சகலை அவர்கள் சாயந்தரம் ஒரு அஞ்சரை மணிக்கெல்லாம் வயிற்றால ஓடி ரொம்ப இம்சையில் அந்த நேரத்தில் போன் போடவும் அரண்டு போயிட்டான் தம்பி.
ஒன்றும் இல்லை, கலை ஆ நடக்க முடியாது. ஆமாம் ஆமாம் ஆமாம்
எனக்கு அப்படியே என்ன பண்ணுறது ஏது பண்ணுறது அவருக்கே புரியலை. ஊருக்கு எப்படி தகவல் கொடுக்குறது, இதை ஒத்துக்குவாங்களா என்ன? ஆனால் நாடகம் நடக்கணும். மனிதனுக்கு எப்போ என்ன நடக்கும்னே தெரியாது.
ஆமாம் ஆமாம்
நல்லா நடந்து போயிட்டு இருப்பான், திடீர்னு நெஞ்ச வலிக்குதுமே முடிஞ்சு போச்சு.
ஆமாம். அது
மனிதனுக்கு எப்போ என்னங்கிறது தெரியாது. அது மாதிரி இன்றைக்கு அருமை சகலை நாரதராக ராஜபாட்டாக நடிக்கும் கவிராஜ் அவர்களுக்கு வயிற்றால ஓடி ரொம்ப டிக்ஷனரி.
என்ன இல்லை, நான் பேசுகிறேன் சாயந்தரம் சாயந்தரம் நான் ஃபோனில் பேசுகிறேன் பேசுகிறேன்.
ஆமாம் ஆமாம், அந்த அளவுக்கு. அதற்கு பதிலாக எனது அருமை சிஷியன், என்னுடைய சிஷியனை இன்னைக்கு நான் கூட்டிகிட்டு வந்திருக்கேன் நாரதருக்கு.
ஆமாம், ஏன்னா விட்டாச்சுன்னா நாடகம்
ஆமா, உங்கள் சிவராமன் அவர்கள் இந்த ரங்கமேடையிலே நாரதராகவும் கழகப்பிரியராகவும் கானப்பிரியம் நடிக்க காத்துக் கொண்டிருக்கிறார். இனிய இசையை இனிய இசையை உங்கள் செவிக்கு வழங்கிக் கொண்டிருக்கும் உங்கள் புதுக்கோட்டை கூடையானுடைய சேர்ந்த எம் ஜி விஸ்வநாதன் ஹார்மோனியத்தை சேர்த்து கொண்டிருக்கின்றார்கள்.
இல்லை சொல்லு, சொல்லிட்டு போனா. மகா சக்தி கொண்டவளே, நோயற்ற வாழ்வும் குறைவற்ற செல்வத்துடன் வாழ வைக்கும் சதிகால அம்மன் தாயே,
ஈஸ்வரி
மகா சக்தி கொண்டவளே, மகா காளி தாயே, ஆயிரம் கண்ணுடையவளே, அபிராமி திருசூலி மகமாய் கருமாரி, வேண்டிய வரங்களை மக்களுக்கு வாரி வழங்கும் எதுங்கள் சதிகால தாயே, கரிகால அம்மா, மகா சக்தி கொண்டவளே, வேண்டுவரும் தருபவளே, வேண்டிய மக்களுக்கெல்லாம் வரங்களை வாரி வழங்கு எங்கள் தாயே, நோயற்ற வாழ்வும் குறைவற்ற செல்வத்துடன் வாழ வைக்கும் மகா சக்தி கொண்டவளே, எங்கள் சதிகால தாயே. அகர முதல எழுத்தெல்லாம் அறிய வைத்தாய் தேவி, ஆதி பகவன் உதற்றங்கு உணர வைத்தாய் தேவி. இயல் இசை நாடக தீபம் ஏற்றி வைத்தாய் நீயே. ஈண்டவன் நெஞ்சை இங்கு குளிர வைத்தாய் தாயே. சதிகால தாயே மகா காளினியே மகமாயி திருசூலி கருமாரி எங்கள் சதிகால அம்மா தாயே. அகர முதல எழுத்தெல்லாம் அறிய வைத்தாய் தேவி. அகர முதல எழுத்தெல்லாம் அறிய வைத்தாய் தேவி. ஆதி பகவன் முதற்றெங்கும் உணர வைத்தாய் தேவி.
கோயிலுக்கு போகாம
இல்ல ஒரு விஷயம், இன்னைக்கு திருவிழா அவங்களுக்கு, அவங்க சந்தோஷத்தை நம்ம பாடுனா மகிழ்ச்சி.
ஆமாம், ஆமாம். ஒவ்வொருத்தருக்கும் ஒரு பிரச்சனை.
ஆ
அந்த பிரச்சனையெல்லாம் தீர்த்து வைக்கிற ஒரே மக்கள் இவங்க தான்.
அவங்க தானே.
ஆமாம், நான் காலையில் குழுக்காரனுக்கு கொண்டு போய் காசு கட்டணும், மாப்பிள்ளை வப்பாட்டிக்கு பாக்கி கொடுக்கணும், விஸ்வநாதன் அரிசி மூட்டை தூக்கணும்.
சரி,
ஒவ்வொருத்தருக்கும் ஒரு பிரச்சனை. இதெல்லாம் முடியணும்னா ஆத்தாவோட அருளால் இதெல்லாம் இப்போ கட்டிக்கிட்டு இருக்கான்.
ஆமா.
கோடையிலே ஒரு இடிவிளக்கம் மரியாதைக்குரிய உங்கள் தஞ்சாவூரை சேர்ந்த பிரபுராம் இங்கே மிருதங்கத்தை முளைச்சு கொண்டிருக்கிறார். அப்படி.
அவர் உயரத்துக்கே அவர் உயரத்துக்கே மிருதங்கம். பலவாத்திய மன்னன் ரம்சு மாஸ்டர் மரியாதைக்குரிய மாப்பிள்ளை கலைக்குமார் இங்கே. மாப்பிள்ளை கிட்ட மட்டும் ஒரு குணம். நம்ம நாடகத்தில் ரொம்ப நேரம் வாசிச்சுட்டேன். ஹரிச்சந்திராவில் நான் தான் ராஜபாட்டு போட்டு மேடையில் நின்றுக்கிட்டு இருக்கேன். நான் ராஜபாட்டு ஒரு மெய்ய பண்ணேன். அதுக்கப்புறம் ராஜபாட்டுக்கு வந்து வெளியில் வந்து நின்றுக்கிட்டு இருக்கேன். ஒரு மிருதக்காரர் வாசிக்கவே மாட்டேங்கிறாரு, தடவி கொடுத்துக்கிட்டே இருக்காப்புல. என்னையான்னு கேட்டால் மைக்கு ஏற்று மைக்கை ஏற்று அப்படின்னு கையில் வச்சிருந்த குச்சியில் ஒரே அடி தலையில் அப்படி ஆகி போச்சு. அப்படியெல்லாம் இல்லாமல் அடி பிரித்து மேயிறாப்புல. நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு இந்த எங்களுக்கு தாயும் தந்தையுமாக விளங்கக்கூடிய தாளத்தை சேர்த்து கொண்டிருப்பவர் மரியாதைக்குரிய அருமை உங்கள் சண்முகம் வேளார் அவர்கள் இங்கே தாளத்தை சேர்த்துக் கொண்டிருக்கிறார்கள். ஆடலிலே அழகி, அபிநயத்திலே சுந்தரி என்னால் வணிகக்கூடிய அன்பு சகோதரி மன்னார்குடியைச் சேர்ந்த சாந்தி டான்சர்
விஸ்வநாதா அது நல்லா கொள்ளு கொள்ளுன்னு இருப்பா, செக்கு சிவேருன்னு இருப்பா.
என்னப்பா
பனைமரத்து கலர்,
பணமரத்துக்கெல்லாம் நான்
நவாப்பழத்து சிகப்பு. அடிச்சு விடுங்க ஒரு பாட்டு நறுக்குன்னு போடுங்க.
சாந்தி ஓ சாந்தி சாந்தி ஓ. எப்ப அது பேர் என்ன?
சாந்தி தான்.
அமைதிக்கு பெயர் தான் சாந்தி. அப்படி ஒரு பாட்டு வந்திருக்குல்ல, நம்ம அதெல்லாம் விட்டு விட்டு அடி என்னடி ரக்கம்மா பல்லாக்கு நெளிப்பு என் நெஞ்சு கொழுக்குதடி, சிறுகண்ணாடி மூக்குத்தி மாணிக்க சிகப்பு மச்சான இழுக்குதடி, அடி என்னடி ராக்க.
ஆமா ஆமா. குழுங்கு குழுங்கு கண்ணுக்கு அழகாக காண்பதற்கு ஒளியாக கல்யாணம், காதல் விழா, தேர் திருவிழா ஆகியவைகளுக்கு மிகச் சிறந்த முறையிலே ஒளி ஒளி அமைக்க சேர்ந்த இடம் ஸ்ரீ மகமாயி ஆடியோ நிறுவனம், ஓ.
அத்தாணி திருவப்பாடி.